உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் வந்து தம்பி தீபக் பாண்டியனோட புகைப்படத்தை போட்டுக்கிட்டு பழிக்கு பழி எடுப்போம், தலை சிதறும், அந்த மாதிரி வந்து ஒரு சில இளைஞர்கள் வந்து பதிவு செஞ்சிட்ருக்கீங்க. அதை நம்ம இளைஞரை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இது நமக்கு தேவையில்லாதது. ஏன்னா 27 இளைஞர்களை வந்து இதே போல் இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் வந்து இந்த மாதிரி கருத்து பதிவிட்ட 27 இளைஞர் மீது வந்து வழக்கு பதிவு வந்து செய்யப்பட்டிருக்கு. அதே போல் தம்பி தீபக் பாண்டியனோட நினைவு நாள் 20ஆம் தேதி வருது அப்படின்னால நம்ம இளைஞர் மீது வந்து நிறைய பேர் வந்து காவல்துறை வந்து தொடர்ந்து கைது செய்யப்பட்டதாக வந்து தகவல் வந்து சொல்லப்பட்டுருக்கு. அதனால் ஏன் அந்த வேகாத வெயிலையும் வேலை செய்கிற இடத்துலேருந்து நான் அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, நம்ம இளைஞர்கள் வந்து தேவையற்ற வழக்கில் சிக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு கருத்தும் பதிவு செய்கிறோம். நம்ம இளைஞர்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம இளைஞர்கள் வந்து கவனமாக இருங்க. தேவையற்ற பதிவுகள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பதிவு செய்யாதீங்க. தம்பி தீபக் பாண்டியன் சொன்ன வழியில் எல்லோரும் பயணிங்க. அதை விட தண்ணியை போட்டுக்கிட்டு தேவையில்லாத சலசலப்புகளும் தேவையற்ற பதிவுகளும் வேண்டான்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.